அனைவருக்கும் வணக்கம். ஒரு காட்டில் ஒரு மரத்துக்கு கீழே மிங்கி கொக்கு, டோனி கொக்கு அப்படின்னு ரெண்டு கொக்கு இருக்குது. ரெண்டுமே அந்த காட்டில் அந்த மரத்துக்கு கீழே வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தர் காதலிக்கிறாங்க. அது மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கப்ப அந்த மிங்கி கொக்கு வந்து மூணு முட்டைகளை இட்டு அந்த கூட்டில் அடை காத்துக்கிட்டு இருக்கு. அடை காத்துக்கிட்டு இருந்ததும் அந்த மிங்கி கொக்கும் டோனி கொக்கும் என்ன பண்ணுறாங்க, நானும் அம்மாவை போகிறேன், நீ அவன் அப்பாவை போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு அந்த மிங்கி கொக்கோட தம்பி அந்த கொக்கு அங்கேருந்து வந்துட்டு இருக்கு. நானும் மாமா ஆக போகிறேன்னா எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொக்கு சொல்லுது. இதை எல்லாத்தையுமே எதுக்க ஒரு நரி கேட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கு. இந்த கொக்கு என்ன பண்ணுது, சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி கொக்கு போயிட்டு போனதும் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, சரி வா அந்த முட்டைகளெல்லாம் வச்சுட்டு நம்ம குளிக்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் குளிக்க போகிறாங்க. இந்த நரி என்ன பண்ணுது, அவங்க ரெண்டு பேரும் போனதும் அம்மாவாக போகிறாங்களாம், அப்பாவாக போகிறாங்களாம், மாமாவாக போகிறாங்களாம், நான் எப்படி தான் ஆகுறாங்கன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நரி என்ன பண்ணுது, அங்கேருந்து வந்து அந்த மூணு கொ முட்டைகளையும் எடுத்து ஒன்று ஒன்றா சாப்பிட்டுட்டு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குது, நான் இவ்வளோ நாள் இவ்வளோ முட்டைகளை சாப்பிட்ருக்கேன், ஆனால் இந்த மிங்கி கொக்கோட முட்டை வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுது. திரும்பி போனதும் இந்த கொக்கு ரெண்டும் இந்த நரி பண்ணுறதை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு, ஐயையோ இது நரியோட வேலையா, நரியை வந்து நம்மளால் சமாளிக்கவே முடியாதே, அதை வே ஒன்றுமே பண்ண முடியாதே, நம்ம என்ன பண்ணுறது, அப்போ நம்ம அம்மா அப்பாவை ஆக முடியாதா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பேசிக்கிட்டதும் அந்த டோனிக்காக்கு ஒரு ஐடியா கண்டுபிடிச்சிட்டு, சரி வா நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்ட்டு இங்கே வா அப்படின்னு அழைச்சிட்டு போகுது. அழைச்சிட்டு போய் ஒரு சிங்கத்தோட குகைக்கு போய் சிங்கத்துக்கிட்ட சொல்லுது, சிங்கராஜா ஒரு நரி ஒன்று இருக்குது, அது வந்து உங்களை சாப்பிட போகுதாம், வேட்டையாடி சாப்பிட போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, என்னது என்ன வேட்டையாடி அது சாப்பிட போகுதா, பார்ப்போம் என்னன்னு அப்படின்னு அந்த சிங்கம் சொல்லுது. சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு இந்த வாத்து ரெண்டும் நன் கொக்கு ரெண்டும் சொல்லிட்டு வந்துடுது. வந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் இந்த நரி என்ன பண்ணுது வந்து பார்த்துக்கிட்டே இருக்குது, இது எங்கே முட்டையிட்டு எங்கே வைக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த நரிக்கு காதில் உழுவுற மாதிரிக்கே இந்த கொக்கு ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்கு. என்ன பேசுது அப்படின்னா, நம்ம வந்து முட்டைகளையெல்லாம் இட்டு நம்ம அந்த சிங்கத்தோட குகையில் வச்சுருக்குறோம், நான் இது வரைக்கும் நான் வந்து ஒம்பது முட்டை இட்டு வச்சுருக்கேன், அதை பாதுகாப்பாக குகையில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு அந்த கொக்கு ரெண்டு என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேருமே வந்து அந்த சிங்கத்தோட குகைக்கு போயிட்டே இருக்காங்க. போயிட்டு அந்த குகைக்குள்ளே போயிட்டாங்க. குகையில் போனதும் இந்த நரி வந்து அவங்க பின்னாடியே போயிட்டே இருக்கு, எங்கே போகிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நரி அவங்க பின்னாடியே போயிட்டுருக்கு. போயிட்டு இருந்ததும் இந்த கொக்கு வந்து சிங்கத்தோட குகைக்குள்ளே போயிட்டா பின்னாடியே இந்த நரியும் இந்த சிங்கத்தோட குகைக்குள்ளே போயிட்டு போனதும், இரு இரு உன்னை தான் நான் வேட்டையாடி சாப்பிட போகிறேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நரி சொல்லுது. அந்த சொல்கிற அந்த குரல் கேட்டதும் அங்கேருந்து சிங்கம் வேகமாக வருது. வந்து என்ன என்ன நீ வேட்டையாடி சாப்பிட போறியா அப்படின்னு, ராஜா உங்களை எப்படி ராஜா நான் வேட்டையாடி சாப்பிட முடியும் அப்படின்னு அந்த நரி கேட்குது. அந்த நரி கேட்குறதையெல்லாம் அந்த அந்த சிங்கம் வந்து காதில் வாங்கலை. வாங்காமல் வேகமாக போய் அது மேலே பாஞ்சு அதை வேட்டையாடி சாப்பிட்டுட்டு சாப்பிட்டதும் அந்த கொக்கு ரெண்டும் வந்து அந்த மரத்துக்கு கீழே மறுபடியும் முட்டையிட்டு குஞ்சு பறித்து அந்த குஞ்சு வெளியில் வந்தோடனே அந்த ரெண்டு கொக்கும் சந்தோஷமாக இருக்காங்க. அவ்வளோதான். அதுக்கு அதனால வந்து நம்ம வந்து நம்மளை ஒரு நம்மளை விட சக்தி மிகுந்தவங்களை நம்ம வீழ்த்தணும் அப்படின்னா நம்ம மு புத்திசாலித்தனத்தால் நம்ம சமாளிக்க முடியும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.